வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது என்னதான் படுதோல்வியை தொடர்ந்து சந்தித்து இருந்தாலும் கூட மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில புள்ளிகள் அதிமுகவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் அதிமுக தோல்வியை தழுவியிருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான வெற்றியை பதிக்கும் என்று கூறுகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதிமுக என்கின்ற ஒரு கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றியை சட்டமன்ற தேர்தலில் உறுதி செய்யும் என்று அதிமுகவின் தொண்டர்களும் எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைக்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க. காரணம் என்னவென்றால் தற்பொழுது அவருடைய படைபலம் என்பது அதிக அளவில் தான் இருக்கிறது. இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலேயே தேமுதிக கட்சி தவிர்த்து சுமார் ஒரு சதவீதத்துக்கு மேல் வாக்கை அதிகமாக தான் எடப்பாடி வாங்கியிருக்கிறார். ஏனென்றால் போன தடவைக்கு மிகப்பெரிய அளவில் கூட்டணி இருந்தது. ஓபிஎஸ் இருந்தார், சசிகலா இருந்தால், டிடிவி தினகரன் எல்லாரும் இருந்ததனால் அவர்களுடைய ஆதரவாளர்களும் இருந்ததன் காரணமாக அதிமுக மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்றது. இவர்களெல்லாம் இல்லாமல் அதிமுகவில் எடப்பாடி ஒரு சதவீதம் அதிகமாகவே வாங்கியிருப்பதன் பேரில் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் நாமக்கலில் நாகையில் தற்பொழுது பெரும் அளவில் கூட்டம் நடைபெற்ற நிலைமையில் மதிமுக மற்றும் விசி ஒரு சில முக்கியமான கம்யூனிஸ்ட் போன்ற ஒரு சில கட்சிகள் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் எடப்பாடி தலைமை முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக கண்டிப்பாக எதிர்க்கட்சியாக தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் வாக்குகளை கொஞ்சம் கணிசமாக பெற்று ஒரு சில இடங்களில் பின்வாங்கல் இருந்ததன் காரணமாக ஆட்சியை பிடிக்காமல் போன சூழல் தள்ளப்பட்டார் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இந்த தடவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய அளவிலான ஆட்சியை பிடிக்கும். ஏனென்றால் திமுக ஆட்சியை பொதுமக்கள் அனைவரும் வெறுக்கிறார்கள். ஏன் இந்த ஆட்சி வந்தது என்ற ஒரு சந்தேகத்திலும் இருக்கிறார்கள். ஆகையால் இந்த ஒரு ஆட்சியை மீண்டும் கொண்டு வர மாட்டார்கள் நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள். அதனால் சிந்தித்து வாக்களிப்பார்கள். இரட்டை இலை சின்னத்தை வெற்றி பெற செய்து இரட்டை இலை சின்ன ஆட்சியை மலர வைப்பார்கள் என்றே கூறுகிறார்கள். இந்த ஒரு சமயத்தில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அதிமுக கட்சி பெரும்பான்மையை தற்பொழுது ஏற்படுத்த போகிறது அப்படின்றத மட்டும் உறுதிப்பட வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தும் அப்படின்றத உறுதிப்பட வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதனால்தான் ஓபிஎஸ் அணியிலும் சரி, ஒரு சில அணிகளிலிருந்து சரி, கட்சிகளிலிருந்து சரி தீவிரமாக நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அணியில், அதாவது அதிமுகவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றே நாம் கூறலாம். இதனால் கண்டிப்பாக அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்பட்டவர்கள், ஒன்று சேராதவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதிமுகவை மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக மாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நன்றி.